நடிகை neetu chandra அவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய திரைப்பட நடிகை, ஆடல் அலங்கார விளம்பர தோற்றங்களில் தோன்றும் வடிவழகி அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ விஷாலோட தீராத விளையாட்டு பிள்ளை, அதுக்கப்புறமா ஆதிபகவன், இந்த மாதிரி மூவிஸ்லலாம் இவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தமிழ பட வாய்ப்பு இல்லாததுனால பாலிவுட் படங்களை தலைக்காட்ட ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அதுவும் கை கொடுக்காததுனால ரீசெண்டாக எந்த ஒரு பெரிய மூவிஸ்லையும் வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்காங்க. தமிழ் சினிமாவை விட தெலுங்கு, ஹிந்தியில் பல மூவிஸில் அவங்க நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு சில மூவிஸில் அவங்களோட நடிப்பு திறனை வெளிக்காட்டிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் மாதவன் நடிப்பில் ரொம்பவே பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆன யாவரும் நலம் அப்படின்னு ஒரு மூவில தான் இவங்க இன்ட்ரோ ஆனாங்க. இந்த படத்தின் மூலமாக பல அவார்ட்ஸை வாங்கியிருக்காங்க. அண்ட் இந்த படம் தமிழை மெகா ஹிட் ஆனதுனால அட் the same time 13B அப்படின்னு ஒரு பெயரில் ஹிந்திலையும் இந்த மூவி ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா தீராத விளையாட்டு பிள்ளை அப்படின்னு ஒரு படத்தில் விஷாலுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க இல்லையா? இந்த படத்தில் 3 ஹீரோனிஸ் இருப்பாங்க. அதில் தேஜஸ்வினி அப்படின்னு ஒரு கேரக்டரில் ரொம்பவே கவர்ச்சியாக நடித்த நடிகை தான் neetu chandra. Neetu chandra பார்த்தீங்கன்னா பீகார் மாநிலத்தில் பாட்னா அப்படின்னு ஒரு நகரத்தை சேர்ந்தவங்க. இப்போ இவங்களுக்கு 36 வயசு ஆகுதான். ஸோ முதன் முதல்ல ஒரு விளையாட்டு வீராங்கனையாக தான் வலம் வந்தாங்க. டைகுவாண்டோ அப்படின்னு ஒரு விளையாட்டின் மூலமாக பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காங்களாம். இவங்க இந்திய அணியில பங்கு பெற்று ஹாங்காங்ல போய் போட்டியிட்டு இருக்காங்க. இவங்களுடைய தந்தை ஒரு வியாபாரி அப்படின்றதுனால ரொம்பவே கஷ்டப்பட்டவங்களாம். அது மட்டும் இல்லாமல் முதல்ல ஒரு மாடல் அழகிய வலம் வந்து அதுக்கப்புறமா தான் சினிமாவில் நுழைய ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ பட்டி தொட்டி எங்கும் ரொம்பவே ஃபேமஸான நடிகையா சோஷியல் மீடியாவில் ரொம்பவே கவர்ச்சியான ஃபோட்டோஸை அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ என்னை மூடுங்க அப்படின்னு சொல்லி சொக்க வைக்கும் பார்வையை வீசியபடி ஒரு ஃபோட்டோவை வெளியிட்டு இலசுகளை ரொம்பவே கிக்கேத்தி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.